அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் படைத்திருந்த ஆரம்ப கட்டத்தில் அல்லாஹு தஆலா சுவர்க்கத்திலே வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருந்தார். இந்த சுவர்க்கத்திலே நீங்கள் வேண்டியதை உண்ணலாம், பருகலாம், ஆனால் வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தை மாத்திரம் நெருங்கக்கூடாது என தடை விதித்திருந்தார். ஆனால் ஷைத்தானுடைய சூழ்ச்சி, அவர்கள் இருவரும் அந்த மரத்தை நெருங்கினார்கள், அதிலிருந்து பழத்தை சாப்பிட்டார்கள். இதனால் அல்லாஹு தஆலாவின் கோபத்திற்கு ஆளானார்கள். அல்லாஹு தஆலாவின் இந்த கட்டளையை மீறிய அந்த மூவருக்கும் அல்லாஹு தஆலா பலவிதமான தண்டனைகளை கொடுத்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவின் கோபத்திற்கு ஆளானார்கள். அவர்கள் செய்த அந்த குற்றத்தை கொண்டு அவமானப்படுத்தப்பட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உடலை அல்லாஹு தஆலா கருக்க வைத்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டும் பிரித்து வைத்தார். அவர்கள் இருவரும் பிரிந்து இருந்தது 100 வருடம் என்றும் இன்னும் சில இமாம்கள் 200 வருடம் என்றும் எழுதுகிறார்கள். அவர்கள் இருவருக்கும் இடையில் வெறுப்பையும் விரோதத்தையும் உண்டாக்கினார். அவர்கள் இருவரையும் குற்றமிழைத்த பாவிகளாக்கினார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியினருக்கும் இப்லீஸை ஏவி அவர்களுக்கு மத்தியிலும் வெறுப்பையும் விரோதத்தையும் உண்டாக்கினார். இந்த உலகத்தை அவர்களுக்கு சிறைச்சாலை போல் ஆக்கி வைத்தார். அந்த உலகத்திலே அவர்களுக்கு சூடையும் குளிர்ச்சியையும் கொடுத்து சோதித்தார். ஆனால் சுவர்க்கத்திலே சூடோ குளிர்ச்சியோ இருக்காது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும் அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும் உழைப்பையும் நோயினால் வருகின்ற வேதனையையும் உண்டாக்கினார். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகள். ஹைல் எனப்படுகின்ற மாதவிடாய் தொடக்கையும் நிஃபாஸ் எனப்படுகின்ற பிள்ளை பேறு நேரத்தில் ஏற்படுகின்ற தொடக்கையும் உண்டாக்கினார். குழந்தைகளை கருவுற்று 9 முதல் 11 மாதம் வரை சுமக்க வைத்தார். குழந்தைகள் பிறக்கின்ற நேரத்தில் பிரசவ வேதனையை உண்டாக்கினார். மார்க்கத்தில் செய்யப்படுகின்ற அமல்களில் குறைவை ஏற்படுத்தினார். கணவனின் இழப்புக்கு இத்தா இருப்பதை பெண்களுக்கு கடமையாக்கினார். கணவர்களுக்கு கீழ்ப்படிந்து இருக்கும் நிலையை உண்டாக்கினார். தலாக் சொல்லுகின்ற உரிமையை பெண்களிடத்திலிருந்து பறித்தெடுத்தார். வாரிசு சொத்துக்களின் பங்கில் குறைவை ஏற்படுத்தினார்.
சாட்சி கூறுவதில் நஷ்டத்தையும் அறிவில் குறைவையும் ஏற்படுத்தினார். இந்த விடயம் பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. சாட்சி கூற வேண்டிய விடயத்தில் ஆண்களாக இருந்தால் இருவரும், பெண்களாக இருப்பின் நால்வரும் தேவைப்படவில்லையா? இதிலிருந்து ஆண்களை விட பெண்களின் அறிவு குறைவானது என்பது தெரியவில்லையா என கேட்டார்கள். அடுத்து பெண்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய வாய்ப்புகளையும் குறைத்தார். ஜும்ஆ தொழுகை, கூட்டு தொழுகைகள் போன்றவற்றை கடமையில்லாமல் ஆக்கினார். பெண்களில் யாருக்குமே நபித்துவம் இல்லாமல் ஆக்கினார். பெண்களுக்கு அரச அதிகாரங்கள் இல்லாமல் ஆக்கினார். பெண்கள் தனித்து பிரயாணம் செய்வதையும் தடை செய்தார். ஷைத்தானுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகள். அதுவரை கொடுக்கப்பட்டிருந்த பொறுப்பு அதிகாரங்களிலிருந்து நீக்கப்பட்டார். அல்லாஹு தஆலாவின் இறை அன்பை விட்டும் தூரமாக்கப்பட்டார். ஷைத்தானுடைய முகம் கேவலப்படுத்தப்பட்டது. அவனுக்கு அதற்கு முன்னர் இருந்த அசாசில் என்ற பெயர் நீக்கப்பட்டு இப்லீஸ் என்கின்ற பெயர் சூட்டப்பட்டார். தீய செயல் செய்கின்ற கெட்டவர்களுக்கெல்லாம் தலைவனாக்கப்பட்டார். கால வரையறையற்ற இறைவனின் சாபத்திற்கு உள்ளாக்கப்பட்டார். அறிவு இறைஞானம் அவனிடத்திலிருந்து பிடுங்கி எடுக்கப்பட்டது. தௌபாவுடைய கதவு அவனுடைய விடயத்தில் மூடப்பட்டது. ஒரு சிறிய நன்மையும் செய்ய முடியாமல் நசீபு பறிக்கப்பட்டது. ஷைத்தான் நிரந்தர நரகவாதியாகவும் நரகவாதிகளின் பேச்சாளர் ஹதீபாகவும் ஆக்கப்பட்டார்.
وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه. وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم.